ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என் பையனுக்கு நிக்கர் வந்து கட் பண்ணி கொடுத்து சொல்லித்தர போகிறேன். அதை தைக்க போகிறான். பாருங்கள் எப்படி தைக்கிறாங்கிறத பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எனக்காக இந்த நிக்கர் வந்து கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நான் தச்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய்.
பார்க்கலாம். தைச்சி முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, இப்படி மடித்து ஒரு மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு மடித்து அப்படியே இந்த ஓரத்துலேயே அப்படியே வரிசையாக. ஃபஸ்ட்டு ஊசியை உள்ளே ஏற்றிக்கோ. ஒரு மடிப்பு மடிச்சுட்டு லைட்டாக, அதுக்கப்புறம் வளைக்கலாம்.
மடிப்படிச்சுதா? சின்னதாக.
ரொம்ப மடிக்காதீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் புதுசாக தைக்க பழகியிருக்கேன். ஸோ அதனால தான் அம்மா வந்துட்டு நிக்கர் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் தச்சு கொடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே.
அப்படியே அப்படியே.